எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரல் 22ஆம் திகதி பிற்பகல் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் மாறி மாறி கெடுபிடிகளை விதித்துள்ளன. மேலும் இதன் காரணமாக இரு நாடுகளிடையே விரிசல் அதிகரித்துள்ளது. தவிர இரு நாட்டு எல்லையிலும் போர் பதற்றம் நிலவுகிறது. இரு நாடுகளும் எல்லை பகுதியில் படைகளை குவித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே கடந்த 4 நாட்களாக எல்லையில் அத்துமீறி போரில் ஈடுபட்டு வரும் பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய படை விரட்டியடித்து வருகிறது. தொடர்ந்து போர் மற்றும் காஷ்மீரின் நிலைமை குறித்து மத்திய அமைச்சரவை இந்திய ராணுவத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், எங்களது படைகளை நாங்கள் பலப்படுத்தியுள்ளோம், ஏனெனில் அது இப்போதைக்கு விரைவான நடவடிக்கையாக உள்ளது. எனவே இந்த சூழ்நிலையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம். அதன் காரணமாகவே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாகிஸ்தான் ராணுவம் அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அவர்களுடைய தாக்குதல் உடனடியாக நிகழும். ஆகையால் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது. எங்களது நாட்டுக்கு நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் மட்டுமே நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.